பொன்னேரியில் ஐயப்பன் திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு பந்தக்கால் நடப்பட்டது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஸ்ரீ தர்மசாஸ்தா பக்தஜன சபா சார்பில் வரும் ஏழாம் தேதி முப்பதாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு ஆஞ்சநேயர் கோவில் அருகில் பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. குருசாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிவாச்சாரியர்கள் பங்கேற்று பந்தக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் பூசி சிறப்பு பூஜைகள் செய்தனர். இதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஓத பந்தக்கால் நடப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
மகாகணபதே நமோ நமः. சுக்லாம் பதரம் விஷ்ணும் சசிவர்ணம் பிரசன்னவதனம் சாச்ச சர்வவிக்னோபசாந்தக கணபதா தத்ர பிரபத்ய கிருமிக ஏகம் கண விசேஷண விசிஷ்டாயாமத்தே பிரபத்திய கிருமிக மங்களபாரம் கரிஷ்யே கிருமிக சுப்பிரமணிய சுவாமி அனுக்கிரதே மந்திராணித்தே பிரபத்திய கிருமிக சப்தாதராஜருத்ராத்த பிரபட்சதே கிருமிக ஏதாதராஜருத்ராத்த பிரபத்ய கணபதே தத்ர பிரபத்ய கிருமிக மந்திர நித்யாட்டிதம் கணபதே வித்யாத்தம் பிரபத்ய ஹரிக மகாகணபதே நமோ நமः.
ஏழாம் தேதி காலை ஐந்து மணிக்கு கரிகிருஷ்ணா பெருமாள் கோவிலிலிருந்து திருவிளக்கு ஊர்வலம் துவங்கும் என விழா குழுவினர் தெரிவித்தனர். இதில் வேணு குருசாமி, பாண்டியன் குருசாமி, குமார் குருசாமி, நடராஜன் குருசாமி மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வக்ராசத்தம் கணபத அட்டத்ர பிரபத்ய வித்யாத்தம் பிரபத்ய மந்திர நித்ய பிரபட்டுதே சர்வவேதாட்டிதம் கணபதே நமோ நமः. சர்வவிக்னோபசாந்தக மகாகணபதே நமோ நமः. வக்ரதுண்டாய நமः. ஓம் சுமகாய நமः. ஏகதந்தாய நமः. உபந்திராய நமः. ஸ்ரீகிருஷ்ணாய நமः. கோவிந்தாய நமः. மந்திரோய நமः.
பம்பு வந்தாதான் பம்பு வரணும். நைட் வரைக்கும் வரும், நைட் வரைக்கும் போடணுமா?
நமः. மந்திரோ நித்யேட்டிதம் பிரபத்யே நமः. ஏகம் கண விசேஷ விசிஷ்டாயாமத்தே பிரபத்யே நமः. சர்வ சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா சுவாமியே நமோ நமः. மந்திராய நமோ நமः. கணபதே நமோ நமः. லக்ஷ்மீ இதான் மாமா கல்லு அது போடு.
பார்த்து மேலே தூக்கிடுவாங்க.
ஆனந்த கற்பூர நீராஞ்சன மகா கணபதி நமோ நமः. வக்ரதுண்ட மகாகாய வித்மஹே தன்னோ கணபதி நமோ நமः. ஆனந்த கற்பூர நீராஞ்சன கர்ஷயாமி.
Yeah.